ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீபாஷ்யமாலிகிதுமாத விஷாலலேக்யக ஸ்ரீவத்ஸசின்ன குருரானத திவ்யகாத்ரஹ வேதாந்தசூத்திரமபி வக்துமமுஷ்ய சர்வம் உத்திஷ்ட லக்ஷ்மணமுனே தவ சுப்ரபாதம். நீவிர் கூற உள்ள ஸ்ரீபாஷ்யத்தை எழுதிக் கொள்வதற்காக தகுந்த எழுத்தாணி முதலான உபகரணங்களுடன் கூரத்தாழ்வான் காத்திருக்கிறார். வேதாந்த சூத்திரத்திற்கான உரை எழுதும் நேரம் வந்துவிட்டது. லக்ஷ்மணமுனியே, எழுவீராக. உமக்கு காலை வந்தனங்கள் உரித்தாகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.